அன்பார்ந்த உலகளாவிய தமிழ் உறவுகளுக்கும் சகோதர சகோதரிகளுக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய பதிவில் தமிழ்நாட்டின் தலைநகரான சென்னை மாவட்டத்தில் போரூரில் அமையப்பெற்றிருக்கும் ஸ்ரீ ராமச்சந்திரா மருத்துவமனை மற்றும் மருத்துவக் கல்லூரியின் சிறப்புகள் என்று சொல்லிக்கொண்டே போகலாம். சுமார் இருபத்தைந்து முப்பது ஆண்டுகளுக்கு முன்பாக கல்வி பயிலும் மாணவர்கள் சேவை மனப்பான்மையோடு ஊழியர்கள் வலி வேதனையோடு வரும் நோயாளிகளுக்கு மிக சிறப்பான முறையில் வழிநடத்தி சென்ற நிர்வாக திறமை பாராட்டத்தக்கவையே. இந்த மருத்துவமனை இந்திய அளவில் மூன்றாவது இடத்தில் இருப்பதாக விசாரித்ததில் தெரிந்து கொண்டோம். மேலும் உயர் திரு ஏ பி ஜே அப்துல் கலாம் ஐயா அவர்கள் நம்மோடு வாழ்ந்த காலகட்டத்தில் சில ஆண்டுகளுக்கு முன்பு இந்த மருத்துவமனையில் ரோபோவால் ஆபரேஷன் செய்யும் முறையை துவக்கி வைத்து சிறப்பித்து வைத்திருக்கிறார் என்பதில் இந்த விஞ்ஞான காலத்தில் மருத்துவ செயல்பாடுகளும் சமமாக வளர்ந்துதான் இருக்கிறது என்பதை மறுப்பதற்கில்லை. மேலும் இந்த மருத்துவமனையின் செயல்பாடுகள் காலம் மாற வளர்ச்சியை நோக்கித்தான் பயணிக்க வேண்டுமே தவிர தோய்வாவதை ஊழியர்களோ பொதுமக்களோ விரும்பவில்லை. குறிப்பாக இந்த மருத்துவமனையின் கடைநிலை ஊழியரிலிருந்து உயர்மட்ட பணியாளர்கள் வரை இருபத்தஞ்சி பர்சன்டேஜ் பேர் சொந்த வாகனத்திலும் எழுபத்தஞ்சி பர்சன்ட் வாடகை வாகனத்திலும் சில பேர் ஓலா ஊபரிலும் காரிலும் அதிகபட்சமாக ஆட்டோவைத்தான் பயன்படுத்துகிறார்கள். இந்த மருத்துவமனைக்குள்ளே மழைக்காலங்களில் ஆட்டோவை உள்ளே அனுமதிப்பதும் வெயில் காலங்களில் உள்ளே செல்ல அனுமதி தர மறுப்பதும் வேடிக்கையாக இருக்கிறது. பொதுமக்கள் அதிக நடமாட்டம் உள்ள நிறுவனத்தை நடத்தி கொண்டு ஆட்டோ உள் உள்ளே செல்ல அனுமதி இல்லை என்பதில் என்ன நியாயம்? மருத்துவமனையின் வளாகத்தினுள்ளே டிஜிட்டல் லைட் பதாகை வைத்த நிலையில் அதில் ஆக்கப்பூர்வமான உயர்தரமான சிகிச்சை, குணமான நோயாளியின் பெயர் பட்டியல்னு சிறப்பான முறையில் பணி செய்யும் மருத்துவரை பாராட்டியும் வாழ்த்தியும் பதாகையில் விளம்பரமாகவோ அறிவிப்பாகவோ கொடுப்பதை விட்டுவிட்டு இன்சைடு not allowed ஆட்டோன்னு கொட்டை எழுத்தில் ஆட்டோ படத்தோட போடுவதில் நிர்வாகத்திற்கு எந்த பயனும் இல்லை. மருத்துவமனையின் அருகிலிருந்தும் தொலைதூர கிராமங்களிலிருந்தும் அண்டை மாநிலங்களில் இருந்தும் வெளி மாநிலங்களிலிருந்தும் ஏன் வெளிநாட்டில் இருந்தும் கூட இங்கு வந்து சிகிச்சை பெற்று குணம் குணமடைந்து செல்பவர்களை ஆயிரக்கணக்கில் பார்த்திருக்கிறோம்.
முக்கிய குறிப்பாக எதிர்பார்ப்பாகவும் மருத்துவமனை அருகிலேயே வசிக்கும் ஆட்டோ தொழிலாளர்கள் வந்து செல்பவர்களின் வழி செலவையே வாழ்வாதார வருமானமாக வைத்து வாழ்க்கையை நகர்த்துகிறார்கள். ஆட்டோவை மருத்துவமனையின் உள்ளே அனுமதிக்காததால் மருத்துவ பொறியியல் பயிலும் மாணவ மாணவிகள், ஊழியர்கள்னு அதிக சிரமத்திற்கு உள்ளாவதோடு கால நேரத்தோடு படிப்பதற்கோ பணிக்கோ செல்லவோ முடியவில்லை. முக்கியமாக ஆட்டோ ஓட்டுநர்கள் தலைமையிடமோ நிர்வாகத்திடமோ நிலைமையை எடுத்துச் சொல்ல பேச எத்தனை முறைகளோ முயற்சித்தும் எதன் அடிப்படையிலும் அனுமதி வழங்கப்படுவதில்லை, வழங்கப்படவும் இல்லை. நாள்தோறும் பல்லாயிரக்கணக்கான பொதுமக்கள் வந்து செல்லும் இந்த நிறுவனத்திற்குள்ளே மருத்துவமனை, மருத்துவக் கல்லூரி, பொறியியல் கல்லூரி என அனைத்து பிரிவுகளும் இங்கு உள்ளதால் அவசியம் ஆட்டோவை உள்ளே அனுமதி வழங்கவும், ஆரம்ப காலகட்டத்திலிருந்து மருத்துவமனையின் முகப்பு வாசலில் காத்திருப்பதையே ஆட்டோ ஓட்டுநர்களின் கடமையாகவும் வேலையாகவும் மாறிப்போனது என்பதனை நிர்வாகம் ஏற்று மறுபரிசீலனை மேற்கொண்டு மாற்று முதன்மை ஏற்பாட்டில் ஆட்டோக்கள் உள்ளே செல்ல வேண்டும் என்பதை பொதுமக்களும் ஊழியர்களும் சமூக ஆர்வலர்களும் எதிர்பார்ப்பாக உள்ளது. இன்றைய பொருளாதார சூழ்நிலையில் ஆட்டோ ஓட்டி வாழ்வாதாரத்தில் உயர்ந்த நிலை அடையவோ அடைவோம் என்கின்ற நிலை மாறி உயிர் பிழைத்தால் போதும் என்ற நிலையில்தான் ஒவ்வொரு ஆட்டோ ஓட்டுநர்களின் குடும்ப சூழ்நிலையிலும் மாறியிருக்கிறது. எனவே நிர்வாகத்தின் உயர்மட்ட ஆலோசனை குழு ஆட்டோ ஓட்டுநர்களின் துயர் துடைக்க அவர்களுக்கு முறைப்படுத்தி கட்டுப்பாடான ஆணையிட்டு ஒழுங்குமுறையில் ஆட்டோ ஓட்டவும் உள்ளே செல்ல அனுமதி வழங்கியும் தங்களுடைய ஆதரவை வழங்குவதோடு பொதுமக்கள் ஊழியர்களையும் தாமதமாக பணிக்கு வருவதை ஏதுவாக இருக்கும் என்பதில் ஐயமில்லை. நிலைமையை எடுத்துச் சொல்வோம், வழி பிறக்கும். தொடர்ந்து முயற்சி செய்வோம், வெற்றி கிடைக்கும். தலைமைக்கு தெரியும் வரை இச்செய்தியை அனைவருக்கும் பகிர்வோம். ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு. நன்றி, வணக்கம்.